நம் தமிழகமே இருந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இழப்பு சிந்தித்து கூட பார்க்க முடியாத ஒன்று அவரின் வெற்றிடத்தை வெற்றிப்பட்டு அவரோடு

வேறு சொற்பொழிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆளும் கட்சியையும் முதலமைச்சரையும் முதலமைச்சரின் மகனையும் தாடி இருக்கிறார் நம்மை அந்த கட்சியை சேர்க்க என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள் நாம் அதை சேர்க்க மாட்டோம் சேர மாட்டோம் என்று அரசியல் பின்புலம் இருக்கிறது அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே ஏன் அதிகாரிகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை இது வடசென்னை முதலமைச்சரின் தொகுதியும்